இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு துறையில் அலுவலக உதவியாளர் பணிக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 58,100 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு பதிவு தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 17/9/2024. ஸோ இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக நேரடியாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஓசி பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் 32 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். பிசி எம்பிசி பிரிவினர் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் 34 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிரிவினர் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் 37 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜ் லிமிட்டிலிருந்து கூடுதலாக 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 2 காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜென்ரல் பிரிவில் ஒரு வேகன்சியை கொடுத்துருக்காங்க. எஸ்சி கேட்டகரியில் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எஸ்சி கேட்டகரியில் பீரியாரிட்டி பார்த்தீங்கன்னா விதவைகளுக்கு கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கல்வி தொகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் குற்ற வழக்கு தொடர்பு துறையில் இந்த 2 அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஒரு ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு பதிவஞ்சல் தபால் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 17/9/2024. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவலுக்கு இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.